الحمد لله، الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على نبي المرسلين وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا إنك جامع الناس ليوم لا ريب فيه إن الله لا يخلف الميعاد. ربنا إنك جامع الناس ليوم لا ريب فيه. எங்கள் இறைவா, நிச்சயமாக ஒரு நாளில் மனிதர்களை எல்லாம் ஒன்று சேர்ப்பவனாக இருக்கின்றாய். இன்னல்லாஹ லா யுக்லிஃபுல் மீஆத், நிச்சயமாக அல்லாஹ் தன்னுடைய வாக்குறுதிக்கு மாறு செய்ய மாட்டான் என்கின்ற துவாவை பார்த்து வருகிறோம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, எல்லா மனிதர்களையும் அல்லாஹ் ஒன்று சேர்க்கக்கூடிய அந்த நாளையில நல்லவர்களோடும் இறை நம்பிக்கையாளர்களோடும் எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரையும் ஒன்று சேர்த்து வைப்பானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நாளை மறுமை நாளையில இல்ல மனிதர்களை எல்லாம் அல்லாஹ் ஒன்று சேர்க்கக்கூடிய அந்த நாளையில யாரை அல்லாஹ் விருப்பப்படுவான், யாரின் மீது அல்லாஹ் நேசம் கொள்வான் என்பதை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லும் பொழுது, யார் அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை இந்த உலக வாழ்க்கையில வாழும் பொழுது அதை முறையாக கடைபிடித்தார்களோ, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நிறைவேற்றுவதுங்கிறது வேறு. அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறைவேற்றுறது அப்படின்னு சொன்னா பாங்கு சொன்ன உடனே தொழுகை, இது அல்லாஹ்வினுடைய கட்டளை. ஒவ்வொரு நேர தொழுகையும் அல்லாஹ்வினுடைய கட்டளை. பாங்கு சொல்லிட்டாங்க, தொழுகைக்கு வந்து தொழுதுட்டு போயிடும், இது கட்டளையை நிறைவேற்றுவது. ஆனால் அதை முறையாக நிறைவேற்றுவதை தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான். அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை யார் முறையாக நிறைவேற்றுகின்றார்களோ, அப்போ தொழுகைக்கு ஒரு பேணுதல் இருக்கு. அந்த பேணுதலோடு அந்த தொழுகையை நிறைவேற்றினாதான் அந்த தொழுகையை அல்லாஹ் ஏற்றுக்குவான். நோன்பு வைக்கிறோம், நோன்புக்கு பேணுதல் இருக்குது, அது அல்லாஹ்வுடைய கட்டளை. பரலான நோன்பு, ரமலான் மாதத்துல வைக்கக்கூடிய நோன்பு அல்லாஹ்வினுடைய கட்டளை. அதை நோன்பு வைப்பது பெரிதல்ல, அந்த நோன்பை பேணுதலான முறையில முறையாக என்ன செய்யறது, நிறைவேற்றுவது. தான தர்மம் வழங்குவது, ஜக்காத்து கொடுப்பது, சதக்கா கொடுப்பது, இது மாதிரி எந்த அமல்களை வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். ஹஜ்ஜு செய்வது வரையிலுமே இதெல்லாம் அல்லாஹ்வினுடைய கட்டளைகள். இதையெல்லாம் நிறைவேற்றுவது என்பது நிறைவேற்றலாம், ஆனால் அதை முறையாக நிறைவேற்றுவதுதான் அல்லாஹ்விற்கு பிரியமானது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். யார் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை முறையாக சரியாக நிறைவேற்றுகின்றார்களோ அவர்களை நாளை மறுமை நாளையில எல்லாம் வல்ல இறைவன் நல்லவர்களோடும் இறை நம்பிக்கையாளர்களோடும் சேர்த்து வைப்பான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள்.
அடுத்து ஹஸரத்னா அபூதர்தார் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு நாள் நாங்க எல்லாமே சஹாபாக்களோடு நாங்க எல்லாம் ஒன்னா உட்கார்ந்து வறுமை வந்துருச்சுன்னா நம்ம என்ன பண்றது, என்ன பேசிக்கிருந்தோம் அப்படின்னு சொன்னா, வறுமையை பற்றி நாங்கள் பேசிக் கொண்டிருந்தோம். எந்த காலத்திலையும் வறுமை மட்டும் ஏற்பட்டு விடக்கூடாது என்கின்ற ஒரு பயம் எங்க எல்லாத்துக்குமே இருந்துச்சு. அதனால வறுமை வரக்கூடாது, வறுமை வந்து நம்மளை வந்து வறுமையினால நம்ம பாதிக்கப்பட்டுறக்கூடாது என்பதாகலாம் நாங்க பேசி கொண்டிருந்தோம். அந்த நேரம் பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ள வந்தாங்க. நாங்க பேசியிருக்க இடத்துக்கு வந்துட்டாங்க. வந்த உடனே எங்களை பார்த்து கேட்டாங்க, என்ன பேசிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லி. அப்ப நாங்கெல்லாம் சொன்னோம், இந்த வறுமை வந்துவிடக் கூடாது, அந்த வறுமையினுடைய பயம் எங்க எல்லா எங்களுடைய உள்ளத்துலலாம் இருக்குதுன்னு சொல்லி நாங்க பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி பதில் சொல்றாங்க. அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என் உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, வறுமை என்றால் என்ன அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு செல்வங்கள் தாராளமாக வழங்கப்பட்டிருக்கும். ஒரு மனிதருக்கு என்ன செஞ்சிருப்பான் அல்லாஹ், பொருளாதாரத்தை நல்லா தாராளமா கொடுத்திருப்பான். ஆனால் அந்த பொருளாதாரம் இருந்தும், அந்த செல்வங்கள் அந்த பொருளாதாரங்கள் அவருக்கு நிறைய இருந்தும் அவரை அந்த செல்வம் நேர் வழியிலிருந்து புரள செஞ்சிடாரு. என்கிட்ட காசு இருக்குங்கிறதுக்காக வேண்டி பாதை மாதிரி அவர் போக மாட்டார். என்கிட்ட பணம் இருக்கு, என்கிட்ட பொருளாதாரம் இருக்கு, என்கிட்ட பதவி இருக்குங்கிறதுக்காக வேண்டி நினைச்சதெல்லாம் அவர் செய்ய மாட்டார். அல்லாஹ் எந்த வழிமுறையில் வாழ சொன்னானோ அந்த வழியில அந்த வழிமுறையை மட்டுமே பின்பற்றி வாழ்வார். எல்லாமே இருக்கும், பணம், காசு, பொருளாதாரம், பதவி, அந்தஸ்து எல்லாம் அவருக்கு அல்லாஹ் தாராளமா கொடுத்திருப்பான். எல்லாம் கொடுத்தும் அவர் நல்வழியிலிருந்து அவர் பிறள மாட்டாரு. இதுதான் அல்லாஹ் வழங்கக்கூடிய உண்மையான செல்வம் என்பதாக, இதுதான் அல்லாஹ் வழங்கக்கூடிய உண்மையான பொருளாதாரம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு, வறுமைன்னா என்ன அப்படின்னு சொன்னா, எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு எல்லாத்தையுமே கொடுத்து, ஆனா அதை எப்படி செலவு பண்ணணும்னு தெரியாம தவறான வழியில, மனம் போகும் போக்குன்னு இல்ல, மனோ இச்சையில அந்த பொருளாதாரத்தெல்லாம் செலவு பண்றதுதான் வறுமையினுடைய அடையாளம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அதாவது பொருளாதாரம் இல்லாதது வறுமை இல்லாத வாழ்க்கை இல்ல. காசு பணம் இன்னைக்கு நாம அதைத்தான் நினைச்சு இருக்கோம். நம்மள்ட்ட வந்து சொத்து சுகம் இல்லைன்னா நம்ம வறுமையில இருக்கோம்னு நினைக்கிறோம். நமக்கு செலவுக்கு கையில காசு இல்லை அப்படின்னு சொன்னா நம்ம வறுமையில இருக்கிறோம்னு நினைக்கிறோம். இதெல்லாம் வருமானம் இல்லை. எல்லாத்தையும் அல்லாஹ் கொடுத்து அதை சரியான முறையில செலவு செய்ய தெரியாம செலவு செஞ்சுட்டு ஒண்ணு இல்லாம போறதுதான் வறுமை என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு சொல்றாங்க. எல்லாம் வல்ல இறைவன் ஒரு வறுமையை யாருக்கு அல்லாஹ் வழங்குவான் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பொருளாதாரத்தை சரியான முறையில் எவர் செலவு பண்ணலையோ, சரியான முறையில நம்ம எப்ப செலவு பண்ணலையோ, ஹராமான காரியங்கள்ல, அல்லாஹ்விற்கு பிடிக்காத காரியங்கள்ல, தேவையில்லாத வீண் செலவாக ஒருத்தர் செலவு செய்யும் பொழுது அவருக்கு வறுமை வரும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். எந்த ஒரு மனிதருக்கு அல்லாஹ் பொருளாதாரத்தை கொடுத்து அதை அவர் நல்ல வழியில செலவு செஞ்சாரோ அவரை நல்லவர்களோடு அல்லாஹ் சேர்த்து வைப்பான் என்கின்ற விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அடுத்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, 4 விஷயங்களை நீங்கள் நம்பிக்கை கொள்ளாத வரையிலும் அல்லாஹ்விடத்துல நீங்க இறை நம்பிக்கையாளர்களாக ஆக முடியாது என்பதாக சொல்றாங்க. அதுல ஒண்ணு, லா ஷரீக லஹு, அல்லாஹுவை கொண்டு முழு நம்பிக்கை நீங்க வச்சிடணும். அல்லாஹுவை கொண்டு முழு நம்பிக்கை வச்சிடணும். முழு நம்பிக்கையில கொஞ்சோண்டு அந்த நம்பிக்கையில குறை வச்சாலும் என்ன செஞ்சிட முடியாது, இறை நம்பிக்கையாளராக ஆக முடியாது. ஒண்ணு. ரெண்டாவது, அன்னி ரசூலுல்லாஹ், அந்த அல்லாஹ்வினுடைய தூதர் நான் என்பதாக நீங்கள் முழு நம்பிக்கை வைக்கணும். மூணாவது, வபில் பாசி பாதல் மௌத்தி, நாம மௌத்துக்கு பின்னாடி, நாம இறந்ததுக்கு பின்னாடி மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவோம் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கணும். அதுல நாம நம்பிக்கையில கொஞ்சம் குறை வச்சாலும் ஈமான் இஸ்லாம், அதாவது நாம முஸ்லீமா இல்லையா, அல்லாஹ் ஈமான் கொண்டமா இல்லையா என்பதற்கு என்ன செஞ்சிடும், நம்ம பதில் கேட்கிற மாதிரி ஆயிடும். அதனால வபில் பாசி பாதல் மௌத்தி, நாம மௌத்துக்கு பின்னாடி நாம உயிர் கொடுத்து எழுப்பப்படுவது உண்மை என்பதை முழுமையாக நம்பிக்கை கொள்வது மூணு. நாலாவது வல் கதிரி, விதியை நம்புவது. எது நடந்தாலும் அது அல்லாஹ்வினுடைய நாட்டத்தோடு நடக்குது. அல்லாஹ் நமக்கான விதியை அல்லாஹ் எழுதிட்டான், இனிமேல் எழுத போறதுலாம் கிடையாது. அல்லாஹ் எழுதிட்டான், எழுதிதான் என்ன செஞ்சிட்டான், அல்லாஹ் நமக்கு இங்க அனுப்பி வச்சிருக்கிறான். எனவே விதியை நம்புவது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடிய இந்த ஹதீஸை ஹஸரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். திர்மிதியில இந்த ஹதீஸ் இடம்பெறுது. இப்ப இந்த 4 விஷயத்தை நீங்க நம்பிக்கை கொள்ளாத வரைக்கும் நீங்க என்ன செஞ்சிட முடியாது, இறை நம்பிக்கையாளராக ஆக முடியாது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அடுத்து சொல்றாங்க, ஒரு 3 விஷயத்தை நீங்க கைவிட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னா, 3 விஷயத்தை நீங்கள் செய்யாம இருந்துட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு அதுக்கு பகரமாக அல்லாஹ் தஆலா நலவுகளை வழங்குறான். அதுல ஒண்ணு என்ன அப்படின்னு சொன்னா, லா யஸீது ஃபில் உம்ரி இல்லல் பிர்ரு, நீங்க நன்மையை அதிகமா செய்யுங்க. ஏன்னா நன்மையை தவிர லா யஸீது ஃபில் உம்ரி, உங்களுடைய ஆயுளை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் எங்க எங்கேயுமே கிடையாது. எவர் நன்மையான காரியம் அதிகமா செய்யறாரோ அவருடைய ஆயுள் அல்லாஹ் அதிகப்படுத்துவான். விதியில 30 வயசுன்னு அல்லாஹ் எழுதி படைச்சு அனுப்பிட்டான். ஆனா இந்த உலகத்துல வந்து அவருடைய வாழ்க்கையில நன்மைகள் அதிகமா செய்யறாரு அப்படின்னு சொன்னா அல்லாஹ் அவருடைய அந்த ஆயுள் காலத்தை மாற்றுவதற்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னு சொன்னா லா யஸீது ஃபில் உம்ரி, வயதை எதுவும் ஆயுளை எதுவுமே அதிகரிக்காது, இல்லல் பிர்ரு, நன்மையை தவிர என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். இரண்டாவது சொல்றாங்க, வலா ரத்துல் கதர இல்லா துஆஉ, உங்களுடைய விதியை மாற்றுவது பிரார்த்தனை தவிர வேறு எதுவும் இல்லை, துஆவை தவிர வேறு எதுவுமே இல்லை. இது நமக்கு விதி, அல்லாஹ் விதிச்சுட்டான் அப்படிலாம் நீங்க இருக்கணுங்க அவசியம் கிடையாது. துஆவை கொண்டு அதை மாத்துங்க. உங்களுக்கு நிலைமை சரியில்லையா, உங்களுடைய அந்த விதி சரியில்லாம இருக்குதா, கஷ்டமா இருக்குதா, இல்ல துஆ, துஆவை கொண்டு என்ன செஞ்சிடலாம், விதியவே மாற்றி விடலாம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. மூணாவது சொல்றாங்க, நீங்கள் செய்யும் ஒவ்வொரு பாவத்துக்கு பகரமாக என்ன உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு வரக்கூடிய ரிஸ்க்கு அல்லாஹ் தடுத்து வச்சிருவான். நாம் செய்யக்கூடிய, மனிதன் செய்யக்கூடிய பாவத்தின் காரணமாக அவனுடைய ரிசுக்கு தடுக்கப்பட்டு கொண்டே இருக்கும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஜ்ரத் சௌஃபான் ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்து காட்டுகின்றார்கள். இப்ப கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இறை நம்பிக்கையாளராக இருப்பதும் அல்லாஹ்வினுடைய இடத்திலிருந்து அவனுடைய கட்டளைகளை நிறைவேற்றுவதும் இந்த ரெண்டு விஷயத்திலையும் அல்லாஹ் நம்மை உறுதியாக ஆக்கி வைப்பானாக, நம் சந்ததிகளையும் அல்லாஹ் உறுதியாக்கி வைப்பானாக. ஏன்னா இறை நம்பிக்கையாளரையும் அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை முழுமையாக நிறைவேற்றக்கூடியவர்களும் ரப்பனா இன்னக ஜாமி உன்னாஸ் லியௌமில் லா ரைப ஃபீஹி, அல்லாஹ் ஒன்று சேர்க்கக்கூடிய அந்த நாளையில நல்லவர்களோடு அவர்கள் இருப்பார்கள். அந்த நல்லவர்களோடு சேர்ந்து இருக்கக்கூடிய அல்லாஹ் சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு நல்ல நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹிதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி. சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வனஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வனஸ்தக்ஃபிருக வனத்தூபு இலைக்.